பல ஜோட குருமார்கள் இந்த மீனராசியை பற்றி பலவிதமாக சொல்லியிருக்கலாம். ஆனால் இந்த மீனராசியின் சிறப்பு உண்மையாலுமே இப்படித்தான் இருக்கும். மீனராசி பெண்களின் சிறப்பு குணங்களை ஒரு சிறப்பு பார்வை பார்ப்போம். இந்த மீனராசி பெண்களுக்கு ஒரு பாட்டோடு ஆரம்பிப்போம். கள்ளம் இல்லை நெஞ்சில் கபடம் இல்லை, நாம் கண்ணீர் சிந்த ஒரு நியாயம் இல்லை. இவர்கள் எதற்காகவும் கலங்க மாட்டார்கள். எந்த விஷயம் நடந்தாலும் அதை டேக் it ஈஸியாக எடுத்துக்கொள்வார்கள். இந்த மீனராசிக்கு என்று ஒரு பெருமை என்னவென்றால், அனைத்து ராசிக்காரர்களுடைய வீரிய சக்தியும் திறமை சக்தியும் ஆக்கப்பூர்வமான சக்தியும் அழிவுபூர்வமான சக்தியும் அனைத்து சக்தியும் ஒன்றாக திரண்டியதுதான் இந்த மீன ராசி. ராசியிலே பன்னெண்டாம் இடம் இந்த ராசி. அதாவது ஒரு மனிதன் மோட்சம் அடையக்கூடிய அப்படிப்பட்ட ராசியில் பிறந்த பெண்கள் நவரச நாயகியாக விளங்குவார்கள். இவரை ஒரு சைடு பார்த்தா மீனா மாதிரியும், இன்னொரு சைடு பார்த்தா நயன்தாரா மாதிரியும், நேருக்கு நேர் பார்த்தால் ஒரு சிம்ரனை போலவும் இருப்பார்கள். இன்னும் எக்ஸெட்ரா நடிகைகள்லாம் சொல்லலாம், இருந்தால் அது நீண்டுகிட்டே போகும். இவர்கள் சனியின் தாக்கத்தால் கருப்பாக பிறந்தாலும் கூட நல்ல ஏற்று நெற்றியோடு, வில் போன்ற புருவத்தோடு, மீன் போல கண்களோடு. இவர்கள் கன்னம் ரொம்ப சதையாகவும் இருக்காது, ரொம்ப ஒட்டி போன ஒல்லியாகவும் இருக்காது, மிகவும் பிரகாசமாக இருக்கும். பார்ப்பதற்கு காவல்துறையில் சேர்ந்தவர்கள் போல் இருப்பார்கள். கள்ளம் கபடம் இல்லாமல் தெள்ளத் தெளிவோடு துள்ளி ஓடும் மான் போல எப்பொழுதும் சுட்டித்தனமாக ஒரு குழந்தை போன்று இருப்பார்கள். இவர்கள் வருங்காலத்தை பற்றி எப்பொழுதும் கவலைப்பட மாட்டார்கள். வருவதை வைத்து நிம்மதியாக அந்த நிமிஷத்தை ஜாலியாக கொண்டாடுவார்கள். எதிர்காலத்தை நோக்கி சிந்தனை இருக்கும், இருந்தாலும் அதை பற்றி கவலை இருக்காது. இருக்கும் ஒவ்வொரு நொடியையும் கஷ்டமாக இருக்கட்டும், சந்தோஷமாக இருக்கட்டும், மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய டேக் it easy மனம் கொண்ட ஒரே ராசி மீனம் ராசி பெண்கள். இந்த மீனத்தில் பிறந்த பெண்கள் சிறு வயது முதலே கற்பனை கோட்டை கட்டி கொண்டிருப்பார்கள். தன்னுடைய கணவர் இப்படித்தான் இருக்க வேண்டும், தன்னுடைய காதலன் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்றெல்லாம் பலவிதமாக கற்பனை கட்டியிருப்பார்கள். இவர்கள் எதிர்கால நோக்கம் என்றால் இது ஒன்றுதான் இருக்கும். எங்கு சென்றாலும் தன் கணவனின் கைப்பிடித்து செல்ல வேண்டும், எப்பொழுதும் தன் கணவன் மடியில் தான் இருக்க வேண்டும் என்றெல்லாம் கற்பனை பண்ணியிருப்பார்கள். எண்பது சதவீதம் மீனராசி பெண்களுக்கு இந்த கற்பனையெல்லாம் மணல் வீடு கட்டின மாதிரி சரிஞ்சு விடும். சிறு வயசுலேருந்தே இவர்கள் ஒரு இமேஜினேஷன் செய்து வச்சிருப்பார்கள். தன்னுடைய கணவன் இப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று அந்த முகபாவனை கூட எப்படி இருக்க வேண்டும், என்ன ஸ்டைலில் இருக்க வேண்டும் என்றெல்லாம் எண்ணற்ற ஆசைகளோடு சித்தரித்து வைத்திருப்பார்கள் தன் இதயத்தில். ஆனால் திருமணம் ஒரு இருபது சதவீத பெண்களுக்கு மட்டும்தான் தான் நினைத்தபடி திருமணம் ஆகும். மீதி எண்பது சதவீத பெண்களுக்கு தான் நினைத்தது ஒன்று, தனக்கு நடந்தது ஒன்று. இந்த குடுகுடுப்பு ஜோசிக்காரங்களாம் பார்த்தீங்கன்னா ஜக்கம்மா சொல்கிறாங்க, ராக்கம்மா சொல்கிறாங்க, மூக்கம்மா சொல்கிறாங்கன்னு சொல்லி அந்த மாதிரி ஜோடரில் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு குச்சி ஒன்று வச்சுக்கிட்டு கையை காட்ட சொல்லி, இந்த மகராசி நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்று, இந்த மகராசி பிறந்திடம் ஒன்று வாழ்வதிடம் ஒன்று, இந்த மகராசி நினைச்ச கற்பனை எல்லாம் மணல் விடா கோட்டையா சரிஞ்சு போச்சுதம்மா என்று இது பொத்தம் பொதுவாக அவங்க கேட்டால் அனுபவ ஜோடர் என்று சொல்லி அவங்களுக்கு ஜோதிடம் படிச்சிருக்கவே மாட்டாங்க. ஆனால் என்ன பண்ணுறது, அவங்க வயிற்று பொழப்பு, அவங்களுக்கு குறை சொல்லலை. இந்த மாதிரி இவங்களை கண்டாவே அப்படி சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. இவர்களுடைய சேமிப்பெல்லாம் தன்னுடைய அக்கா தங்கைகளுக்காகவே செல்லும். தன்னுடைய தகப்பன் பாரத்தை தானாகவே ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனோபக்குவம் கொண்டவர்கள் இந்த மீனராசி பெண்கள். அவர் சம்பாதிப்பது தன்னுடைய குடும்பத்துக்காகும் என்றால், இந்த மீனராசி பெண்கள் கொஞ்சம் வளர்ந்த பிறகு தன்னுடைய அப்பாவுக்கு துணையாக தோள் கொடுக்கக்கூடிய அளவுக்கு எப்படியும் தன்னுடைய மூளைத்திறனால் சம்பாதிப்பார்கள். அதே நேரம் ரொம்ப கடினமான கஷ்டமான வேலையை தேர்ந்தெடுக்க மாட்டார்கள். தன்னுடைய அதீத மூலசக்தியால் மெழுக்கான வேலையை தேர்ந்தெடுப்பார்கள். அதே சமயம் நல்ல லாபங்களையும் சம்பாதிப்பார்கள். இடைத்தரகர் வேலை, ஏற்றுமதி இறக்குமதி வேலை, ரியல் எஸ்டேட்டு, நகைக்கடைக்கு போனார் என்றால் நகைக்கடையை கான்ட்ராக்ட் பிடித்து வைத்துக் கொள்வார்கள். மற்றவர்கள் நகை வாங்க சொல்லி அதில் ஒரு கமிஷனை வாங்கிக் கொள்வார்கள். கோல்டு கவரிங் கொஞ்சமாக வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு அதை ஒரு சேல்ஸ் பண்ணுவார்கள். அதே போல் சாரீஸ், இந்த மாதிரி எந்த ஒரு ஆடம்பரமான பொருட்கள் எல்லாம், காஸ்டிமேட் ஐட்டம், ஃபோட்டோகிராஃபர் என இப்படி ஒரு ஆடம்பரமான பொருள்கள் எல்லாம் எங்கெங்கே அவர்கள் போகிறார்களோ, யார் யார் என்ன தொழில் செய்கிறார்களோ அந்த தொழிலெல்லாம் இவர்கள் படம் பிடித்து வைத்துக் கொள்வார்கள். தன்னுடைய பிரைனால் பிரைனை யூஸ் பண்ணி எவ்வளோ மெழுக்காக தன்னுடைய குடும்பத்துக்கு எவ்வளோக்கு எவ்வளோ தன்னுடைய பாரத்தையும் குறைத்து மற்றவர்களுடைய பாரத்தையும் குறைக்க வேண்டும் என்ற ஒரு லட்சியம் கொண்டவர்கள் இந்த மீனராசி பெண்கள். அற்புதமான குணம் கொண்ட பெண்களை, இப்படிப்பட்ட பெண்களை மற்ற ஜோடர்கள் பேராசைக்காரர்கள் என்று சொல்வது மிகவும் தவறு. இவர்கள் பேராசைக்காரர்கள் அல்ல, பேர் அதிர்ஷ்டக்காரர்கள் என்று சொல்லலாம். பேரதிர்ஷ்டம் எப்படி என்றால், இவர்களுடைய நல்ல எண்ணத்திற்கும் நல்ல குணத்திற்கும் யாராவது ஏதாவது ஒரு வழியில் இவர்களுக்கு வழிகாட்டி விடுவார்கள். எப்படியும் சிக்கலான இக்கட்டான நிலையில் இறைவா எனக்கு சோதனை தாங்க முடியாது என்று ஓ என்று அழுது விட்டார்கள் என்றால், எப்படியும் அந்த ஒரு வாரம் அல்லது பதினஞ்சு நாட்களுக்குள் அவர்கள் வேண்டுதலையும் அவர்கள் நினைத்த விஷயங்களும் எல்லாம் நிறைவேறும்.
அவ்வளோ அற்புத சக்தி கொண்டது இந்த மீனராசி. அந்த மீனத்தில் பிறந்த பெண்கள் பேராசை கொண்டவர்கள் அல்ல, பேர் அதிர்ஷ்டசாலிகள் என்று சொல்லலாம். அதே போல் பேரழகிகள் என்று சொல்லலாம். இந்த மீனத்தில் பிறந்த ஐம்பது சதவீத பெண்கள் பேரழகியாக இருப்பார்கள். இவர்களை கண்களை பார்த்தாவே தங்கமே வேண்டாம், இந்த பெண்ணை எனக்கு கட்டி கொடுங்கள் என்று கட்டி கொண்டு போய்விடுவார்கள். இந்த மீனத்தில் பிறந்த பெண்களை மனைவியாக அடைவதற்கு ஏழேழு ஜென்மம் பத்தாது, எத்தனையோ ஜென்மம் காத்திருக்க வேண்டும். ஏனென்றால் இவர்களுடைய அன்பு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதுவும் இவருடைய அன்பு எப்படி இருக்கும் தெரியுமா? தன்னுடைய கணவன் குடிக்க அடிக்ட் ஆகிவிட்டாலும், நீ வெளியில் கிடந்து குடிக்காத, வீட்டில் வந்து கொஞ்சமாக குடிச்சிட்டு படுத்துக்கோ, உன்னுடைய சேஃப்டி தான் ரொம்ப முக்கியம் என்று விட்டு கொடுப்பார்கள். நம்ம புராண கதையில் கேள்விப்பட்டிருக்கோம், தன்னுடைய கணவன் குஷ்டரோகியாக இருந்தும் கூட வேசியை நான் அடைய வேண்டும் என்பதற்காக தன் கணவரை கூடையில் உட்கார வைத்து தலைமேல் வச்சு சுமந்து வேசி வீட்டில் கொண்டு போய் விடுவார். அந்த மாதிரி தன்னுடைய கணவன் என்ன ஆசை பெறுகிறானோ அந்த ஆசையை கூட நிறைவேற்றி வைப்பார்கள். இன்னும் உருக்கமாக சொன்னால், தனக்கு ஒரு குழந்தை பிறக்கவில்லை என்றால் தன் கணவருக்கு இன்னொரு மனைவியை திருமணம் செய்து அதன் மூலியமா குழந்தை பிறக்க வைத்து அந்த குழந்தையை பெற்றதை பார்த்து ஆனந்தம் அடையக்கூடிய பெண்கள். இப்படிப்பட்ட பெண்களை போய் பேராசை உள்ளவர்கள், சுயநல உள்ளவர்கள் என்று மற்ற ஜோடர்கள் சொல்வது மிகவும் தவறானது. தியாக செம்மல் என்றால் இந்த மீனராசி பெண்கள் தான். தன்னுடைய குடும்பத்துக்கு மட்டுமல்ல, தன்னுடைய நண்பர்கள் கஷ்டப்படுகிறார்கள் என்றால் கூட வாண்டடாக உதவி செய்யக்கூடிய கருணை உள்ளம் கொண்ட மீனராசி பெண்கள். இவர்கள் கண்கள் மட்டும் அழகா இல்லை, இவர்கள் மனதும் அழகு. உள்ளம் என்பது ஆமை, அதில் உண்மை என்பது ஊமை, சொல்லில் வருவது பாதி, நெஞ்சில் தூங்கி கிடப்பது நீதி. இவர்கள் நெஞ்சில் எப்பொழுதும் நீதி நிலைநாட்டி கொண்டிருக்கும். எங்கும் கருணை, எதிலும் கருணை. கொஞ்சம் சுயநலம் இருக்கத்தான் செய்யும். பொதுவாக எல்லா ராசியிலும் நல்லவர்களும் உண்டு, கெட்டவர்களும் உண்டு. இந்த மீனத்தில் பிறந்தவர்கள் ஒரு பத்து சதவீதம் பேர் மற்றவர்கள் சொல்லும் போல் சுயநலவாதியாக இருக்கலாம். அது எல்லா ராசியிலும் தான் அந்த மாதிரி இருப்பார்கள். ஆனால் தொண்ணூறு சதவீதம் அப்படி அல்ல. பார்க்கும் இடத்திலெல்லாம் இறைவனை காண்பார். இறைவன் தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் என்பதை மனப்பூர்வமாக நம்பக்கூடியவர்கள். தன்னுடைய மதத்தை மட்டுமல்ல, எல்லா மதத்தையும் நேசிக்கக்கூடியவர்கள்.
அதேபோல் தன்னுடைய மதத்தின் ஆச்சார ஒழுக்கங்களையும் கடைபிடிக்கக்கூடியவர்கள். எந்த இடத்திற்கும் தயங்காமல் சென்று அங்கு என்னதான் இருக்கு என்று பார்த்து விடுவார்கள். இவர்கள் இருட்டைக் கண்டு பயப்படலாம், ஆனால் வாழ்வின் இருளைக் கண்டு பயப்படாதவர்கள். எப்பேற்பட்ட இருளும் ஒரு நாள் விடியும் என்று மனப்பக்குவம் கொண்டவர்கள். எத்தனையோ மற்ற ராசிக்காரர்களாம் சூசைட் செய்யலாம், ஆனால் இந்த மீனத்தில் பிறந்தவர்கள் ஏதோ நூற்றுல ஒருவர் தான் அந்த சூசைட்டுக்கு துணிவாரே தவிர மீதி தொண்ணூத்தொன்பது சதவீதம் வாழ்க்கை என்பது வாழ்வதற்காகவே. தனக்குள் எவ்வளவுதான் சோகம் வந்தாலும் வாஷ் பேசனில் முகங்கழுவி விட்டு, ஏனென்றால் தான் அழுதது வெளியே தெரியக்கூடாது என்பதற்காக, அவ்வளோ அற்புத குணம் கொண்டவர்கள். தன்னுடைய துணையை பற்றி எங்கும் இழிவாக பேச மாட்டார்கள். தனக்கு விதித்தது விதி என்று கொஞ்சம் அழுகுவார்கள். அந்த அழுகையைக் கண்டு மற்றவர்கள் இவர்களுக்கு ரூட்டு போட பார்ப்பார்கள். அண்ணன் எப்படா எந்திரிப்பா தின்ன காலியாகும் என்பது போல் இந்த மீனராசி பெண்கள் நல்ல வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது இவர்கள் நண்பர்களோ அல்லது பிரத்தியார்களோ இவளுக்கு எப்படா டைவர்ஸ் ஆகும், நாம கட்டிக்கலாம் என்றெல்லாம் காத்திருப்பார்கள். அழகிலும் சரி, அறிவிலும் சரி, திறமையிலும் சரி. அது போக மிகவும் யதார்த்தவாதியாக கலகலகலம் என்று சிரிப்பதால் தெரியாதவர்கள் கூட இந்த பெண்ணை பார்த்தால் இவளை அடைய வேண்டும் என்று அவர்கள் எண்ணுவார்கள். ஏனென்றால் இவர்கள் சிரிப்பு அந்த அளவுக்கு யதார்த்தமாக இருக்கும். கட்டினா அவளை கட்டணுண்டா, இல்ல கட்டினவன் கால தொட்டு கும்பிடணுண்டா, அந்த மாதிரி இந்த மீனராசி பெண்களை யாரு பார்த்தாலும் கட்டுனா இவ்வளோ மாதிரி ஆளை கட்டிருக்கணுண்டான்னு நினைப்பாங்க. அந்த அளவுக்கு இவங்க நடந்துக்கிற நடத்தையும் சரி, பார்க்கிற பார்வையும் சரி, இவங்க யதார்த்தமாக தான் இருப்பாங்க. ஆனால் பார்க்கிற எண்பது சதவீத பேருக்கு இவர்களை அடைய வேண்டும் என்று எண்ணம் ஏற்படும். திருமணம் ஆனவர்களுக்கு கூட இந்த மீனராசி பெண்களை பார்த்தால் அவரிடம் எப்படியாவது பேசவாது ஒரு அப்பாயின்மெண்ட் கிடைக்கணும் என்று ஏங்குவார்கள். ஏனென்றால் இவர்களுடைய யதார்த்தமான பேச்சு, யதார்த்தமான சிரிப்பு அவர்களை டிஸ்டர்ப் பண்ணும். அதற்காக மீனராசி பெண்களை நாம் குறை சொல்லக்கூடாது. மாடர்ன் கேர்ள் என்றால் இந்த மீனராசி பெண்கள் மாடர்ன் கேர்ளாகவும் இருப்பார்கள், மடிசார் மாமியாகவும் இருப்பார்கள். இவர்களுக்கு நாகரிகமாகவும் இருக்க தெரியும், லோக்கலாக இறங்கி கூவத்தில் இருக்கும் பெண்ணு போல பேசவும் தெரியும். இந்த மீனராசி பெண்களை சாதாரணமாக நினைத்து யாராவது வாய் கொடுத்து விட்டார்கள் என்றால் அவ்வளவுதான். தன்னுடைய கணீர் என்ற குரலால் அவர்களை மிரட்டி ஒடுக்கி விடுவார்கள். இவர்களை பார்த்தால் சாதுவாக இருக்கும், ஏதோ கோழை போல இருக்கும். ஆனால் வாய் திறந்து பேசினால் விவேக் ஒரு படத்தில் ஏய் நீ மீனுக்காரி தானே. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம் மிக மிக சிறப்பாக இருக்கும். தங்க ஆபரணங்கள் சேரும். தன்னுடைய ஜென்ம ராசியில் ராகு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ராகு பகவான் சஞ்சரிக்கும் பொழுது மனம் அலைப்பாய் நேரிடும். இதை செய்யலாமா அதை செய்யலாமா, வடிவேலு சொல்வது போல வெளிநாடு எது செல்லலாமா, இல்லை உள்ளூரிலே இருந்து ஓரமாக பொழப்பு தளப்பு ஏதாவது செய்யலாமா என்று சொல்வது போல அதை செய்யலாமா இதை செய்யலாமா என்று எண்ணற்ற ஆசைகள் தோன்றும். இந்த காலகட்டத்தில் ஆடம்பரமான பொருள்கள் சேரும். ஆடம்பரமான பொருள்கள் மேல் ஆசை வைத்து ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா வாங்குவார்கள். சிலர் சக்தியை மீறி அதிக லோன் வாங்கி விடுவார்கள். அதுவும் இந்த காலத்தில் நிறைய குழு லோன் என்று நிறைய வாங்கி கொண்டு நிறைய பேர் அந்த குழு லோனை கரெக்டான நேரத்தில் அடைக்கிறதுக்கு இன்னொரு பக்கம் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகிறது. சுயமரியாதை மகளிர் குழு நடத்தி அதுலேருந்து எடுத்து எடுப்பது தவறில்லை. அந்த மகளிர் குழு என்று தனியாக இந்த லோன் என்று நிறையா கொடுத்து அந்த லோனை சரியாக கட்ட முடியாமல் நிறைய பேர் தவிக்கிறார்கள். இந்த லோன் எப்படி ஆகுது அப்படின்னா, நம்ம சொந்தக்காரங்களோ தெரிஞ்சவங்களோ வந்து எப்படியாவது உதவி கேட்குறாங்க. அந்த உதவிக்கு இவங்க வந்து பெருமைக்காக எடுத்து கொடுத்துட்றாங்க. அப்புறம் அதை கட்ட முடியாமல் இது வந்து ஜாமீன் போடுறது என்று அர்த்தம். இவங்க பேரை வச்சு லோனை வாங்கி கொடுத்துட்டு கடைசியில் அவங்க கட்ட முடியாமல் இவங்க கெட்ட பேர் வாங்கக்கூடிய நிலை ஏற்படும். அதனால் இந்த காலகட்டத்தில் மீனராசி பெண்கள் ரொம்ப உஷாராக இருக்கணும். லோன் வாங்கினாலும் தன்னுடைய சக்திக்கு மீறி வாங்கக்கூடாது. மிக கவனமாக இருந்தீர்கள் என்றால் இந்த வருடம் உங்களுக்கு சிறப்பாக அமையும். ஜென்ம ராசியில் ராகு பகவானும் ஏழாம் இடத்தில் கேது பகவானும் சஞ்சரிக்கிறார். ஏழாம் இடத்தில் கேது பகவான் சஞ்சரிக்கும் போது மன வாழ்க்கையில் ஒரு சிறிது விரிசல் ஏற்படும். ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் எல்லாத்தையும் விட்டுட்டு சன்னியாசியாக போயிடலாமா என்றெல்லாம் தோணும். ஏனென்றால் கணவன் மனைவிக்குள் ஒரு பிடிப்பு இல்லாமல் போகும். சிலருக்கு தாம்பத்திய வாழ்க்கை பாதிப்பு ஏற்படும். இந்த மாதிரி காலகட்டத்தில் ஆன்மீகத்தை கையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். உணர்ச்சிகளை கொஞ்சம் கட்டுப்படுத்தி உள் உணர்வுக்கு, அதாவது உள்ளே இருக்கும் ஆன்மாவுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். பொதுவாக கேது பகவான் ரெண்டாம் இடத்திலும் நாலாம் இடத்திலும் ஏழாம் இடத்திலும் சஞ்சரிக்கும் பொழுது கணவன் மனைவிக்குள் மிகப்பெரிய டிவர்ஸே ஆகிவிடும். இந்த மாதிரி நேரத்தில் ரொம்ப விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்து கொள்ள வேண்டும். அதுக்காகத்தான் அவரவர் மதப்படி நீங்கள் எந்த மதத்தை சார்ந்தவரோ அந்த மதத்தின் கடவுளை நீங்கள் இன்னும் கையில் பிடித்து கொள்ள வேண்டும். உங்களுடைய நாட்டமெல்லாம் ஆன்மீகத்தில் இருந்த அந்த கேது பகவான் எந்த பாதிப்பும் கொடுக்க மாட்டார். இரண்டாம் இடத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய பத்தாம் வீட்டை பார்வையிடுவார். அதனால் உங்கள் தொழில்ஸ்தானம் மிகவும் கை கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் எதை பற்றியும் நீங்கள் யோசிக்காமல் முயற்சி செய்யுங்கள், வெற்றி திருவினையாக்கும்.
ஆபரண சேர்க்கை நிச்சயம் உண்டாகும். இந்த வருடம் முடிவதற்குள் நீங்கள் நிச்சயமாக தங்கம் வாங்குவீர்கள். தற்பொழுதே கடந்த ஐந்து மாதத்திற்குள் மீனராசி பெண்கள் எப்படியும் தங்கம் வாங்கியிருப்பீர்கள். அவரவர் சக்திக்கு தகுந்த மாதிரி அரை பவுனோ அல்லது அஞ்சு பவுனோ அல்லது ஐம்பது பவுனோ அவரவர் இருப்புக்கு தகுந்த மாதிரி ஒரு அரை பவுனாவது கடந்த ஐந்து மாதத்திற்குள் நிச்சயம் தங்கம் வாங்கியிருப்பீர்கள். எது எப்படி இருந்தாலும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம் உங்களுடைய பொன்னான நல்ல குணத்திற்கு நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கணும், கேட்டதெல்லாம் கிடைக்கணும் என்று இறைவனிடம் துவா செய்து தங்கம் போல மனசு கொண்ட மீனராசி பெண்களுக்கு தங்கமாக வந்து குமியணும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கணும், கேட்டதெல்லாம் கிடைக்கணும் என மீனராசி பெண்களுக்காக இயற்கை ஜோதிடம் இறைவனிடம் துவா செய்து இந்த வருடம் முடிவதற்குள் யாரெல்லாம் தங்கம் வாங்கலையோ அவங்களெல்லாம் தங்கம் வாங்க வேண்டும் என சொல்லி மீண்டும் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.